வந்தாரை வாழ வைப்போம் என்று கூறுவதில் தவறில்லை. ஆனால் வந்தவர்களிடம் கையேந்தி நிற்கக்கூடிய நிலையை உருவாக்கி விடாதீர்கள். யாரை வேண்டுமானாலும் இருப்பதற்கு அனுமதியுங்கள். ஆனால் உங்களுடைய இடம் எது என்பதை அவர்கள் நிர்ணயிக்கும் நிலையை உருவாக்கி விடாதீர்கள். அறம் சார்ந்த சிந்தனையோடும் சூழ்ச்சி இல்லாத சிந்தனையோடும் இருந்துவிட்ட காரணத்தினாலேயே நம்முடைய முன்னோர்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றார்கள், ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள், துரோகம் இழைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது நம்முடைய வரலாறாக இருக்கின்றது. இனிமேலும் அந்த நிலை நம்முடைய தமிழ் சமூகத்திற்கு வரக்கூடாது. அறத்திற்கே அன்பு சார்பென்ப அறியார் மரத்திற்கு மகுதே துணை என்று கூறுகின்றது என்னுடைய வாழ்வியல் வள்ளுவம். அறம் என்பது அன்பு செலுத்துவது மட்டுமல்ல, அது தேவைப்படும் போது வெளிப்படக்கூடிய ஆகச்சிறந்த வீரம். அறம் காப்பதற்கு தேவைப்படுவது ஆகச்சிறந்த வீரம். அதையும் பெற்றவர்களாக நாம் இருத்தல் வேண்டும். இதுவரை இருந்ததெல்லாம் கடந்து போகட்டும். இதுவரை நாம் தோற்றதெல்லாம் தோற்றதாக இருக்கட்டும். இதுவரை நமது இனம் வஞ்சிக்கப்பட்டதெல்லாம் வஞ்சிக்கப்பட்டதாகவே இருக்கட்டும். ஆனால் இனியும் அதற்கு அனுமதிக்க கூடாது. இனி உங்கள் கண்களை கொண்டு பார்க்காதீர்கள், உற்று நோக்குங்கள். இனி உங்கள் காதுகளை கொண்டு கேட்காதீர்கள், அதை உள்வாங்குங்கள். இனி வெட்டியாக பேசாதீர்கள், கருத்துக்களை விதையுங்கள். இனிமேலும் ஒருபோதும் தோற்காதீர்கள், நம்முடைய வெற்றியை உறுதி செய்யுங்கள். இனிமேலும் ஒருபோதும் தோற்காதீர்கள், நம்முடைய இனத்தின் வெற்றியை உறுதி செய்யுங்கள்.